Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான் தமிழ் தலைவாஸ் லாஸ்ட் மேட்ச்சு, ரைட். அந்த குறைய வைப்பானே நிறைய விஷயம் பேசிகிட்டு இருக்கோம். புள்ளி விவரம், ஸ்டாட்ஸு, ஸ்டார்டிங் 7 என்ன வேணால் வச்சுக்கலாம். மோஸ்ட் டிசப்பாயிண்டிங் டோர்னமெண்ட். ஏன்னா போன வருஷம் செமிஃபைனல் இருந்தாலும் எக்ஸ்பெக்டேஷன் நமக்கு அதிகமாகிடுச்சு. அதுதான் மெயின். நம்ம மேலே தான் தப்பு ஆக்சுவலாக. அவங்கள எதுவும் குறை சொல்லக்கூடாது. கோச்சு பிளேயரெல்லாம் உங்களை யார் எதிர்பார்ப்பு இருந்தால் தானே ஏமாற்றுறோம், நீ ஏன் எதிர்பார்த்த அப்படின்னு ஆயிடுச்சு. ஏன்னா ஃபஸ்ட்டு விளையாண்ட 5 சீசன் உங்களுக்கு தெரியும், 12வது 11வது அந்த மாதிரி தான் இருந்தாங்க. எனிவே what happen, என்ன நடந்தது அப்படின்னு ஒரு அலசு அலசிடலாம். நிறைய பேர் மிக்ஸ்ட் ரியாக்ஷன் போட்ட வீடியோக்கெல்லாம் கமெண்ட் போட்டீங்க, எல்லாருக்கும் நன்றி. கமெண்ட் போடாதவங்களுக்கு நன்றி, பார்த்தவங்களுக்கு நன்றி. நேற்று ஒரு நேயர் போட்டிருந்தார், சார் நம்ம கோச் வந்து ஸ்கூல்லேயே பாருங்களேன், சில டீச்சர்லாம் ரொம்ப சாஃப்டாக இருப்பாங்க, சில டீச்சர்லாம் திட்டி திட்டி படிக்க வைப்பாங்க, இவர் ரொம்ப சாஃப்டான டீச்சர் சார், அதனால தான் நம்ம பசங்க சரியாகவே பெர்ஃபார்ம் பண்ணலை. ஹரியானா ஸ்டீலர்ஸ் மாதிரி ஸ்ட்ராங்கான டீச்சருக்கு கொண்டு வரணும், சாஃப்டான டீச்சர் இருந்தால் வேலைக்கு ஆகாதுன்ற மாதிரி ஒருத்தர் போட்டிருந்தார். அவர் ஒரே ஒரு பதில் தான் சொன்னேன், திரும்ப எங்கேயும் சொல்கிறேன் நான். உங்கள் டீச்சர் உங்களை எக்ஸாமே எழுத விடலன்னா என்ன பண்ணுவீங்க? சாஃப்டோ ஹார்டோ, இங்கே எக்ஸாமே எழுத விடலையா, எப்படி பாஸ் ஆகிறது? எத்தனை பிளேயரு, மாசான முத்தாட்டம், செல்வமணி, அலு, சதீஷ், இன்னும் நிறைய NYPP, நானே மறந்துட்டேன் எல்லாம். ஸோ எல்லோரும் 10 10 நிமிஷம் நீங்கள் எக்ஸாம் 1.5 மணி நேரம் உங்களுக்கு அலௌடு. எழுதும்போது 10வது நிமிஷத்தில் உங்கள் ஆன்சர் பேப்பர் பிடின்னு போயிட்டா என்ன பண்ணுவீங்க? ஒன்றும் பண்ண முடியாது, ஃபெயில் தான். எனிவே அந்த ஒரு கிளாரிஃபிகேஷன் ஒரு ஓரமாக இருக்கும். ரைட், அந்த மாதிரி தான். ரைட், உங்கள் கருத்து எது இருந்தாலும் சொல்லுங்கள். இன்னும் 7 லீக் மேட்சஸ் இருக்குது, ஜஸ்ட் ஃபார்மாலிட்டி தான். டாப் 6 அவங்களோட டாமினன்ஸ் தான் த்ரூ அவுட்டு. அந்த இன்னும் மோஸ்ட் ரிலையபிள் டீம் தான் டாப் 6 வந்திருக்காங்க குவாலிஃபைங்க்கு. டிசர்விங் டீம் ஆல்சோ. அவங்களோட டாமினன்ஸ் எந்த அளவுக்கு கண்டினியூ ஆச்சுன்னா, நேற்று கூட பாருங்கள், குஜராத் யூபி அதாட்ட ஜெயிச்சிச்சு 36-29. இவ்வளோக்கு அவங்க குவாலிஃபை ஆனவங்க ஈஸியாகவே எடுத்துக்கலையே. Haryana also beat U Mumba 46-40, ஈஸியாகவே எடுத்துக்கல. இப்போ 7 மோர் லீக் மேட்சஸ் இருக்கு இல்லையா, அண்ட் அதில் ஒன்றும் மாற்றம் வரப்போகிறதில்ல, எக்ஸப்ட் பொசிஷன் 3, 4, 5, 6 மட்டும் மேலே கீழே போகலாம். அதாவது that will decide எந்த டீம் யார்கிட்ட எலிமினேட்டரில் பிளே ஆஃபில் விளையாட போகிறாங்க. ஏன்னா 1 and 2 Jaipur and Puneri Paltan. So இதுதான் லீகோட ஃபார்மேட்டு. சார் நம்ம விஷயத்துக்கு வருவோம். என்ன இப்போ தமிழ் தலைவாஸ் பெங்கால் பெத்தட்டிக் ரெக்கார்ட் இந்த சீசனை சொல்கிறீங்களா? அந்த சீசன் மட்டும் இல்லை, பெங்காலுக்கு எதிரே பெத்தட்டிக் ரெக்கார்டு தான் நம்மளுது எப்போதுமே. பெங்கால் வாரியர்ஸ் 2 பேரும் 13 வாட்டி விளையாடிருக்காங்க, 10 வாட்டி பெங்கால் ஜெயிச்சிட்டாங்க. ஆமாம், தமிழ் தலைவர் ரெண்டே ரெண்டு வாட்டி தான், ஒரு வாட்டி டை வேறாச்சு. பெங்காலோட ஹையஸ்ட் ஒரு வந்து 52, லோவஸ்ட் 27. Tamil Thalaivas highest 41, lowest 21. இதுதான் கடந்த கால ரெக்கார்டு. போன சீசன் PKL 9ல் பார்த்தீங்கன்னா 2ல் 1 ஜெயிச்சிட்டோம், தப்பி தவறி 35-30 ஜெயிச்சிட்டோம். ஃபர்ஸ்ட் மேட்ச் டை 41-41. இப்போ நடந்த முடிஞ்ச ஃபர்ஸ்ட் லேக்கில் வந்து தோத்துட்டோம். அதை எப்படி ஜெயிப்போம்? 48-38 பெங்கால்கிட்ட அவங்க ஜெயிச்சிட்டாங்க.
அண்ட் இதுதான் மொத்தத்தில். அண்ட் ரெக்கார்ட், இப்போ விளையாட போகிற மேட்ச் எதுக்கு சார் பார்க்கலாம்? நீங்கள் பாருங்கள். We have to support the game. Kabaddi இன்னும் sports will move on. Player வருவாங்க போவாங்க, கோச் வருவாங்க போவாங்க. இந்த ரெக்கார்டெலாம் கவுண்ட் ஆகும் இல்லையா? பிகேல என்ன ரெக்கார்டு? ஸோ இதோட ஆக்ஷன், நெக்ஸ்ட் ஆக்ஷனுக்கு ரீட்டைனிங், ரிலீஸு, மற்ற டீம்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதான் நான் சொல்லுவேன். பெங்கால் வாரியர் பார்த்தீங்கன்னா போன சீசனும் இந்த வாட்டி இம்ப்ரூவ் தான் அவங்க. ஆமாம், போன சீசன் 11th position அவங்க. இந்த வாட்டி இப்போ நான் பேசுகிற வரைக்கும் 8th position. So 3 position மேலே வந்துட்டாங்க. ஆனால் நம்ம போன சீசன் 5வது பொசிஷன், இப்போ 9th பொசிஷனில் உட்காந்துருக்கோம். பின்னாடி நமக்கு பின்னாடி இன்னும் 2-3 பேர் இருக்காங்க. யூபி யோதா தெலுங்குல அப்படி தான் சொல்லி ஆற்றிக்கணும், என்ன பண்ணுறது? ரைட். ஈவன் மணிந்தர் சிங்கோட பர்ஃபார்மன்ஸ் இந்த வாட்டி கொஞ்சம் டிப் ஆயிடுச்சு அவங்களுது. ஆமாம், ஏன்னா 240 பாயிண்ட் போன சீசன் எடுத்தார், இந்த வாட்டி 189 தான். நம்ம சரியாக ஃபாலோ பண்ணதுனால அங்கே என்ன நடந்தது தெரியல. அங்கேயும் பாதி பாதியில் கூப்பிட்டாரா தெரியல. ஏன்னா அவரோட கேலிபருக்குலாம் தெரியும், பிக் பில்ட் வேறு அவர். நம்ம கோச் தான் சொல்கிறாரு, எங்கள் பிளேயராக பிக் பில்ட் இல்லை, சின்ன சின்ன பில்ட்டுன்னு. ஆனால் இந்த பிக் பில்ட் மணிந்தர் சிங்கே 189 தானே எடுத்திருக்காரு. ரைட், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அவங்களோட ஸ்டார்டிங் 7 மோஸ்ட்லி இப்படி தான் இருக்கும். மணிந்தர் சிங், நிதின் குமார், எஸ் விஸ்வாஸ், இந்த 3 பேர் ரைடரை பார்த்துப்பாங்க department. Obviously S Shubham Shinde, Harsh Lad, Vaibhav and S Aditya, இந்த 4 பேர் டிஃபென்ஸ் தேல் டேக் கேர். நம்ம பக்கம் வருவோம். நம்மள கண்டிப்பாக இன்றைக்கி விஷப்பரிஷம் இருக்கும். யாராவது புது பிளேயர் விளையாட வைக்கணும், வைப்பாங்க. மேபி மாசான முத்து, அல்லு சதீஷ் விளையாண்டா நல்லது. ஆனால் நரேந்தர் விளையாடுவார். ஏன் கேட்பீங்க? மோசமாக தோத்துட்டா கோச் மேலே தானே பழி வரும். கொஞ்சமான பாயிண்ட் வேணும் இல்லை, ஒரு அரை மணி 10 நிமிஷத்துக்கான விடுவார் நினைக்கிறேன் நரேந்திரா. நரேந்திர எந்த அளவுக்கு அவர் பொட்டென்ஷியல், ஏன்னோ கிளாஸ் பிளேயர் உங்களுக்கு தெரியும். போன சீசன் 249, இந்த சீசன் 178 தான். அது 10 நிமிஷத்தில் வெளில கூப்பிட்டதெல்லாம் மன்னிக்க முடியாதது. எனிவே, திரும்ப திரும்ப அதே பேச வேணாம். நரேந்தர் கிவ் சான்ஸ் டு மாசான முத்துப்பா. காணவில்லைன்னு தேட வேண்டியதாக இருக்குது. செல்வமணி, அல்லு சதீஷ், மாசான முத்தெல்லாம் நம்ம பசங்களை பேருக்கு எடுத்து வச்சுட்டு இன்னும் கோலு பொம்மை மாதிரி அங்கே உட்காந்துருக்காங்க பெஞ்சில். எனிவே, பார்ப்போம் நெக்ஸ்ட் சீசன் என்ன ஆகுது அவங்களுக்குன்னு. நரேந்தர், மாசான முத்து, விஷால் சார் விளையாடுவாங்க. அட்லீஸ்ட் கேல்குலேஷன் யூஸ் ஆகும். கடைசியில் எத்தனை நிமிஷம் வேஸ்ட் பண்ணோம், டைம் வேஸ்ட் பண்ணுறது 30 செகண்டா 10 செகண்டாக்குன்னு. அப்புறம் ரோனக்கு, பஸ்தாமி, அபிஷேக், சாயல்குலி. அபிஷேக் இல்லாமையா? அது எப்படி? அபிஷேக் கண்டிப்பாக, அபிஷேக்கும் கபடியே இல்லை. எனிவே, அவரும் நல்லா விளையாண்டாரு. சில இதில் what to two. அப்புறம் டோர்னமெண்ட் முடிஞ்சானே ஃபுல்லாக ஒரு அலசு அலசுவோம், யார் யார் என்னென்ன நடந்ததுன்னு. ஸோ இதான் என்னோட 7. ஸ்பெஷலி பஸ்தாமி விளையாட வைங்க. சாயல் குலியாக இருப்பார் கேப்டன், 10 மினிட்ஸ் கேப்டன். அபிஷேக், ரோனக்கு பார்ப்போம் போக போக என்ன ஆகுதுன்னு. அண்டு தமிழ் தலைவாஸ் இந்த மேட்ச் முடிஞ்சோன்னு பார்ப்போம். ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் இந்த கடைசி அதையே குறை வைப்பேன். மேட்ச் முடிஞ்சோன்னே ரிவ்யூவும் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் எடுத்துகிட்டு வரேன். பட் பிளே ஆஃப் எல்லாம் பேசுவோம். ஏன்னா இன்ட்ரெஸ்டிங் பிளே ஆஃப், எல்லாருமே டஃப் டீம் தான். நம்பர் 1ல் இருக்கிற ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தரே நம்ம ஒரு பாயிண்டில் தான் தோற்றோம். அதுவும் ஜெயிச்ச மேட்ச்சில். ஜெயிக்கிற மேட்சை எப்படி தோக்கணும்னு நம்ம ஒரு டேரக்டரியே போடலாம். ஆமாம், how to lose a match from winning position and காரணங்கள் சொல்லலாம். அதுக்கு ஒரு டேரக்டரி போடலாம் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில். தோத்ததுக்கு காரணம், இந்த இத்தனை மேட்ச் தோத்ததுக்கு இத்தனை விதமான காரணங்கள். ஆதங்கம், உங்கள் ஆதங்கத்தை தான் சொல்கிறேன். நான் எவ்வளவோ மேட்சஸ் ஸ்போர்ட்ஸில் பார்த்துருக்கோம், வெற்றி தோல்வி சகஜம். பட் நீங்களாம் நிறைய பேர் வருத்தப்பட்டு போட்டிருந்தீங்க, சார் மனசே சரியில்லை அதெல்லாம். அதனால தான் கொஞ்சம் ஆறுதலாக சொல்கிறேன் நான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இன்னைக்கு யார் ஜெயிப்பா? என்ன வின்னிங் நோட்டில் தான் போக பார்ப்பாங்க பெங்கால் வாரியர்ஸ் ஒரு தமிழ் தலைவாஸ். பார்க்கலாம். ஸ்டார்டிங் 7ஓட ஸ்டார்டிங் 17 சொல்லியிருக்கலாம் பேர்.
ரைட், அப்டேட் பண்ணிட்டேன். Give your valuable comment. பொறுமை பார்த்ததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.